இடைத்தொடர் குற்றியலுகரம் என்பது என்ன? இ, இர், இல், இவ், இல், இல் எழுத்துக்களை தொடர்ந்து வருவது. புறவிசைகள் இல்லாத நிலையில் பொருள் ஒன்று தன்னிச்சையாக தானே தனது நிலையை மாற்றிக்கொள்ள இயலாத பண்பு டேஸ் ஆகும். நிலைமம். கிரேக்க ஆட்சியாளர் செலுக்கஸ் நிக்கேட்டரின் தூதுவராக இந்தியாவிற்கு வருகை தந்தவர். விடை மெகஸ்தனிஸ். வையம் தகழியா வார்கடலே நெய்யாக எனத் தொடங்கும் பாடலின் ஆசிரியர். விடை பொய்கையாழ்வார்.
ஆறுமுக நாவலர் வாழ்ந்த காலம். விடை ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது வரை.
உனக்கு படிக்கத் தெரியாது என்ற நூலின் ஆசிரியரின் இயற்பெயர்? குணசேகரன். விடை குணசேகரன். தீவக அணி எத்தனை வகைப்படும்? தீவக அணி எத்தனை வகைப்படும்? மூன்று. புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர்? விடை அயோத்திதாச பண்டிதர். தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்படுபவர் யார்? அஞ்சலை அம்மாள்.
குலசேகர ஆழ்வார் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டு. விடை எட்டாம் நூற்றாண்டு.
சுங்கம் தவிர்த்த சோழன் முதலாம் குலோத்துங்க சோழன். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. தமிழில் தோன்றிய முதல் சமய காப்பியம் மணிமேகலை. ஈரப்பதத்தை அதிக நாட்கள் தேக்கி வைக்கும் மண் கரிசல் மண். வரி வசூலிக்கும் ரயத்வாரி வழிமுறையை அறிமுகப்படுத்தியவர் சர் தாமஸ் மன்றோ. தமிழ் சிறுகதையின் தந்தை எனப்படுபவர் வ வே சு ஐயர்.
ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? பழமொழி நானூறு. ஆக்சாலிக் அமிலமுள்ள உணவுப் பொருள்? தக்காளி. விடை தக்காளி. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? பழமொழி நானூறு.
நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்றவர் யார்? விடை திரு. We. Kalyana Sundaranar.
இரத்தக் குழாய்களில் பெரிய குழாய் எது? விடை மகாதமனி.
எப்படி தஞ்சாவூர் பொம்மை கீழே விழாமல் தொடர்ச்சியாக ஆடிக்கொண்டிருக்கிறது? ஈர்ப்பு மையம். எப்படி தஞ்சாவூர் பொம்மை கீழே விழாமல் தொடர்ச்சியாக ஆடிக்கொண்டிருக்கிறது? ஈர்ப்பு மையம். அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி.